வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இப்போ இன்னைக்கு பாருங்கள், நாங்கள் அடமாவு தோசை சுட்டு சங்கு சதை கறி குழம்பு வச்சு சாப்பிட போகிறோங்க. இப்போ மாவை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்துருக்குறோம். இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி வெங்காயம், மிளகா, உப்பு, மல்லித்தழையெல்லாம் போட்டு நல்லா நம்ம தோசைக்கல்லில் எண்ணெயை தடவி தோசையை சுட்டு பாருங்கள். சங்கு சதையெல்லாம் சங்குலேருந்து நல்லா அவிச்சு எனக்கு க்ளீன் பண்ணியே தந்துட்டாங்க. வேலை கொஞ்சம் ஸ்லோவாக போயிடும், ஈஸியாக போயிருச்சு. நல்லா அடுப்பில் வச்சு எங்கள் வீட்டுக்காரங்க விறகு வச்சு நல்லா கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்தி நல்லா அவிச்சாச்சு. சதையும் அவிஞ்சிட்டு இதை வந்து நம்ம ரெண்டு ரெண்டாக வெட்டி போட்டால் தாங்க உப்பு, உரப்பு, காரம்லாம் நம்ம வைக்கிற மசாலாவுக்கு அந்த குழம்புக்கு நல்லா பிடிக்கும். பிடிச்சாலும் கறி துண்டு மாதிரி தாங்க இருக்கும். கறி தாங்க, நம்ம மட்டன் கறி எப்படி சமைச்சு சாப்பிடுவோம் அது மாதிரியே இருக்கும். எங்களுக்கு அன்னைக்கு ஒரு நாள் கிடச்சிச்சு. இன்னைக்கு பாருங்கள் எவ்வளோ கிடச்சிருக்குதுன்னு. இப்படி தாங்க எங்கள் வலையில் சங்கு வந்தாலும் சரி, அந்த சதையிலெல்லாம் அவிச்சு எடுத்து இப்படி தான் ஏதாவது கிரேவியோ ஏதோ நம்மளால் சமைக்க தெரிஞ்சதை சமைச்சு அப்படியே எல்லா பேரும் சாப்பிடுவோங்க குடும்பத்தோட சந்தோஷமாக. அதே மாதிரி இன்றைக்கி கிடச்சிருக்கு. இதில் அடமாவு தோசையை ஊற்றி நாங்கள் இன்னைக்கு சாப்பிட போகிறோம் குழம்பு வச்சு. இப்போ சதையை வெட்டி எடுத்துக்கிடுவோம். இப்படி தாங்க வெட்டி போடணும் துண்டு துண்டாக. பாருங்கள் எவ்வளோ சதண்டு. ரொம்ப சங்கு முள் கிடச்சதுனால, நம்மளுக்கு சங்கு கிடச்சதுனால சதை இவ்வளோ சதை இருக்குதுங்க. சதையெல்லாம் வெட்டியாச்சு. இப்போ உப்புக்கள் போட்டிருக்கேன். நல்லா உரசி கழுவுவோம். அப்போ தான் அந்த சதையில் வந்து நம்ம ஒரு கடை தண்ணியை வச்சு தான் அலசி இருப்போம். நம்ம அவிச்சதுனால அதில் உள்ள மாங்குதியாக இருக்கும். அது போகிறதுக்கு தான் நல்லா உப்புக்கல்லை போட்டு அலசலாம். அலசுனா தான் அந்த மாங்கு போகும். பாருங்க, நல்லா கழுவி எடுத்துக்கிட்டோம். இப்போ போய் குழம்பு அடுப்பில் கூட்டி போட்டுருவோங்க. குழம்பு வேகட்டும். நம்ம தோசை சுடுறதுக்கு மாவை ரெடி பண்ணுவோம்.
இப்போ தேங்காயை அரைச்சி எடுத்துக்கிருவோம். இப்போ தேங்காவில் வந்து நம்ம சின்ன வெங்காயம் வச்சுக்கிருவோம். சின்ன வெங்காயம் ஏன் வைக்கிறோம்னா நல்லதுங்க. நல்லா குழம்பு வைக்கும்போது குழம்பு ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கு தான் சின்ன வெங்காயத்தை தேங்காயோடு சேர்த்து அரைச்சிடுறது. இஞ்சி பூண்டை நம்ம தனியாக அரைச்சி எடுத்துக்கிருவோம். அதான் டேஸ்ட்டு கொடுக்கும். தேங்காயோட அரைச்சோம்னா சின்ன வெங்காயம். நம்ம இஞ்சி பூண்டை அப்புறம் அரைச்சி எடுத்துக்கிருவோம் தனியாக. சதை வந்து கொஞ்சம் கணுசம் நிறையா இருக்கிறனால நாங்கள் தேங்காவை கொஞ்சம் கணுசமாக வச்சு அரைச்சிக்கிட்டோம். ஏன்டா தேங்காய் நம்ம எவ்வளோக்குள்ள சதை இருக்கோ அவ்வளோக்குள்ள கொஞ்சம் தேங்காய் வச்சோம்னா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கட்டியாகவும் இருக்கும் குழம்பு திக்கா. இப்போ இஞ்சி பூண்டு அரைச்சி எடுத்துக்கிருவோம். மாடு வந்துருச்சுமா மறுபடியும் நீ பற்றி விட்டுட்டு வேற. குழம்பு மசாலா படி மிளகா தக்காளியை வந்து நம்ம தாளிப்புலையே தாளிச்சுக்கிட்டு ஊற்றிக்கிருவோங்க குழம்பை இறக்கையில். இப்போ நம்ம மசாலா அரைச்சி கழுவி எடுத்த தண்ணியை சேர்த்துக்கிருவோம். அம்மியில் அரைச்சி எடுத்த தேங்காய், அப்புறம் இஞ்சி பூண்டு. இப்போ தேவையான அளவு தண்ணி வச்சுக்கிருவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ நல்லா மசாலாவை கிண்டி விட்டுக்கிருவோம். இப்போ நம்ம நல்லா அலசி எடுத்த சங்கு சதையை குழம்போட சேர்த்துக்கிருவோம்.
இப்போ அப்படியே அடுப்பில் தூக்கி வச்சுருவோங்க. பொடுசு பொடுசாக நறுக்கிக்கிருவோம். இப்போ வெங்காயம், பச்சை மிளகா, மல்லித்தழை எல்லாமே வெட்டியாச்சு. இப்போ உப்பு சேர்த்துக்கிருவோம். மாவை நல்லா தோசை மாவு மாதிரி கரைச்சி எடுத்துக்கிருவோம். தண்ணியை ஊற்றி மாவை நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கிருவோம். பாருங்க, நல்லா கறி மட்டன் குழம்பு வாசம் அப்படியே மணக்குதுங்க. குழம்பு நல்லா கொதிச்சுட்டுங்க. குழம்பு நல்லா வெந்து வருது. நம்ம தாளிச்சுக்கிற வேண்டியதுதான். தாளிச்சுட்டு அப்படியே தோசை மாவை ஊற்றி சுட்டுருவோங்க. அடை தோசை மாவை. குழம்பு வெந்துருச்சு. இப்போ தாளிச்சுக்கிருவோம். கடுகு சேர்த்துக்கிருவோம். பட்டை வகை தான் போடணும். பட்டை வகை இல்லாதனால நாங்கள் கடுகு சேர்த்துக்கிருவோம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். தக்காளி வந்து நம்ம குழம்புக்கு முன்னக்கிட்டே இப்போ நம்ம மட்டன் கரை தக்காளி எவ்வளோக்குள்ள சேர்க்குறோமோ அந்த தக்காளி புளிப்புனால அந்த மட்டன் வந்து கறி வந்து விரைச்சிருங்க. அதே மாதிரி தான் சங்கு சதையும் நம்ம தாளிப்புலேயே போட்டு தாளித்து ஊற்றிக்கிடுவோம். அப்போ தான் சங்கு சதை நல்லா பஞ்சு மாதிரி சவைக்க நல்லா பூ மாதிரி இருக்கும் சவைச்சு சாப்பிட. தக்காளியை முன்னாடியே சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம விரைச்சிருவோம். மல்லித்தழையும் சேர்த்துக்கிடுவோம். அப்படியே வதக்கியே ஊற்றிடுவோம்.
இப்போ தாளிச்சாச்சு. குழம்புல அப்படியே சேர்த்திருவோம் தாளிப்பை. நாங்கள் சங்கு சதை கறி குழம்பு. இப்போ மாவை நல்லா கரைச்சி வச்சுக்கிட்டோம். தோசைக்கல்லில் அப்படியே எண்ணெயை தடவிக்கிட்டு அப்படியே மாவை ஊற்றிடுவோங்க. இப்போ நம்ம அப்படியே தோசைக்கல்லில் அப்படியே அடை தோசை மாவை ஊற்றி ஊற்றி ஒவ்வொரு ஆளுக்கும் ஒன்று ஒன்றா வச்சு கொடுத்தாச்சு. ஏன்டா கடைகளுக்கு தம்பி எங்கள் வீட்டுக்காரங்களும் கடைக்கு போகிறாங்க, காய்கறி சாமான்கள் இல்லை வாங்குறதுக்கு போகிறாங்க, வீட்டுக்கு ஸ்டோர் சாமானும் வாங்க போகிறாங்க. அதனால அவங்க சாப்பிட்டுட்டு போகிறாங்க. நான் ஒரு ஆள் இருந்து சாப்பிட்டுட்டு வீடியோவை முடிப்போம். மாவெல்லாம் சுட்டு முடிச்சாச்சு. பாருங்க, பான் சிஸ்டர் வர்றதுக்குள்ளேயே எல்லா கரைச்சி வச்ச மாவப்பெல்லாம் சுட்டு எல்லா பேர்த்துக்கும் ரெண்டு ஒன்றுன்னு சொல்லி கொடுத்துட்டேன். எல்லாரும் சாப்பிட்டாங்க. லாஸ்ட் ஆள் நான் தான் இப்போ சுட்டு எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ சாப்பிட்டுட்டு அப்படியே வீடியோவில் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. எங்கள் வீட்டில் எந்த தோசை சுட்டாலும் சரி, விதவிதமாக பலகாரம் நாங்கள் சுட்டாலும் சரி, எல்லா பேரும் பகிர்ந்து சாப்பிடுவோம். எல்லாத்துக்கும் கொடுத்தது போக ஒரு தோசை மட்டும் நான் நல்லா முருவை சுட்டு எடுத்துக்கிட்டேன். நல்லா வாசமாக இருக்குது. இந்த அடமாவு தோசை வந்து ரொம்ப சத்தானதுங்க. இதெல்லாம் நீங்கள் வாரத்தில் ஒரு முறை கூட தோசை சுட்டு சாப்பிட்டுக்கிடலாம். சங்கு கறி குழம்புக்கும் அடமாவு தோசைக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நீங்களும் இதே மாதிரி அடமாவு தோசை சுட்டு சங்கு சதை கிடச்சிச்சின்னா வாங்கி சமைச்சு சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சங்கு சதை மட்டன் குழம்பு மாதிரி இருக்குதுங்க டேஸ்ட்டு சுவையும். நீங்கள்லாம் இப்படி கிடச்சா சந்தோஷமாக சமைச்சு குடும்பத்தோடு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.